அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தாலி கயிறு மாற்றுறது சம்மந்தமான நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோக்களில் வந்து நம்ம தெளிவாகவும் சொல்லியிருக்கோம். அதாவது குறிப்பிட்ட ஒரு மாதத்தில், பிப்ரவரி மாதத்தில் எந்தெந்த தேதியில் தாலி கயிறு வந்து மாற்றலாம், மாற்றுறதுக்கான காரணங்கள், நேரம், திதி, இது போன்ற விஷயங்களெல்லாம் வந்து சொல்லி வச்சுருப்போம். ஆனால் பார்க்குற நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அந்த வீடியோ டைட்டிலை பார்த்துட்டு உடனே கமெண்ட் பண்ணுறீங்க ஒரு சிலர். அடுத்து பாதி பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நாளை சொல்லி, அதாவது பிப்ரவரினா பிப்ரவரி மூணாம் தேதி தாலி கயிறு மாற்றலாமா, இல்லை வந்து அஞ்சாம் தேதி மாற்றலாமா, பத்தாம் தேதி மாற்றலாமா அப்படின்னு நம்ம அந்த வீடியோவிலேயே வந்து பிப்ரவரியில் எந்தெந்த நாட்களில் மாற்றணுன்ற குறிப்பிட்ட நாட்களை சொல்லிட்டோம். அதுதான் வந்து தாலி கயிறு மாற்றுவதற்கான சிறப்பான நாட்கள். அதை தவிர்த்து உங்களுடைய திருமண நாளோ இல்லை பிறந்த நாளோ இல்லை சிறப்பான வேற ஒரு நாள்லையோ மாற்றலாமா அப்படின்னா அதை நீங்கள் தான் வந்து முடிவு செய்யணும். ஏன்னா அந்த நாள் வந்து தாலி கயிறு மாற்றுவதற்கான சிறப்பான நாள் இல்லை. சிறப்பான நாளை தான் வந்து நம்ம வீடியோவில் ஏற்கனவே சொல்லிட்டோம். ஸோ இதனால் வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளை சொல்கிறீங்க அப்படின்னா அந்த நாளில் மாற்றலாமா மாற்றக்கூடாதா அப்படின்றத நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணிக்கணும். இதை தான் வந்து இந்த காணொலியில் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு விருப்பப்படுறேன். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் திரும்ப திரும்ப இதை கேட்குறாங்க, ஒரு குறிப்பிட்ட நாளை சொல்லிட்டு அந்த நாளில் மாற்றலாமா அப்படின்னு. நீங்கள் கேள்வியே கேட்க வேண்டாம், பதிலும் வந்து உங்ககிட்டயே வந்து இருக்குது. ஸோ நீங்கள் அப்படி ஒரு குறிப்பிட்ட நாளில் நீங்கள் மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்களை பார்க்கலாம் அப்படின்னா, அந்த நாள் வந்து திங்களோ செவ்வாயோ வியாழன் இந்த நாட்களில் வரா மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மாதிரி நாட்கள் வந்துச்சு அப்படின்னா அந்த நாட்களில் மாற்றுறதை தவிர்ப்பது நல்லது. அடுத்து நேரம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக வந்து தாலி கயித்தை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நல்ல நேரம், சிறப்பான முகூர்த்த நேரம்னா பிரம்ம முகூர்த்த நேரம் காலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு. அந்த நேரத்தில் உங்களால் மாற்ற முடியல அப்படின்னா அதுக்கு அடுத்து ராகு காலம், யமகண்டம், குளிகை இந்த நேரங்களை தவிர்த்து ஒரு சிறப்பான நேரத்தில் மாற்றிக்கோங்க. மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே மாற்றக்கூடாது. மதியம் ஈவினிங் டைம்லேயும் வந்து எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. அடுத்து வந்து கேட்டிங்க அப்படின்னா தாலி கயிறு வந்து ரொம்ப நஞ்சு போச்சு, மாற்றியே ஆகணும், அர்ஜென்ட்டாக ஒரு டேட் சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்குமே வந்து நம்ம இப்போ முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி அந்த நாட்கள் நேரத்தை வந்து நீங்கள் கணக்கில் வச்சுட்டு மாற்றிக்கோங்க. மற்றபடி உங்களால் பொறுமையாக இருக்க முடியும் அப்படின்னா அந்த நல்ல நாளுக்காக வெயிட் பண்ணி அந்த நாளில் வந்து மாற்றுங்க. எப்படி நம்ம திருமணத்திற்கு நல்ல முகூர்த்தம் சிறப்பான நாளாக தேர்ந்தெடுத்து திருமணம் செஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி தாலி கயிறு மாற்றுறதும் ஒரு சிறப்பான நாளில் மாற்றினீங்க அப்படின்னா தீர்க்க சுமங்கலி மாங்கல்ய பலம் வந்து கூடும் அப்படின்றது முன்னோர்களின் வாக்கு. அதனால தான் நல்ல நாட்களை வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். அதே போல் அந்த நாட்களை எப்படி கண்டுபிடிக்கிறது கண்டுபிடிக்கிறதுன்ற தகவலையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் தாலி கயிறு மாற்றுறது சம்மந்தமாக ஒரு எயிட்டி பர்சன்ட் கேள்விகளுக்கான பதில்களை வீடியோவாகவே வந்து தனித்தனி பதிவாகவே வந்து போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்குமான தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்களை முழுமையாகவும் வந்து பதிவு செஞ்சுருக்கோம். அதோட லிங்கையும் முடிஞ்ச அளவுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். தாலி கயிறு சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.